ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழாவது இலக்கம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சமிஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல கேட்டார்கள், யகூலு இன்னல் அப்த லயதகல்லமு பில் கலிமா மா யதபய்யனு ஃபீஹா யஸில்லு பிஹா ஃபின் நாரி அபஅத மிம்மா பைனல் மஷ்ரிக். அதாவது ஒரு ஒரு அடியான் ஒரு வார்த்தை பேசுகிறான், மா யதபய்யனு ஃபீஹா, அதுல வந்து அவர் வந்து அது அவ்வளவு பாரதூரம்னு நினைக்காம என்ன செய்யறாரு, அந்த பாரதூரம் விளங்காம, அதனுடைய கோரம் விளங்காம, அதனுடைய தீமை விளங்காம வாய்க்கு வரதெல்லாம் பேசுறது என்ற அடிப்படையில் அதை என்ன செஞ்சிடறாரு, பேசிடுறாரு. ஆனால் இது போன்று பேசுவதனால் சில பொழுதுகளில் நரகத்தில் கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையில எவ்வளவு தூரம் இருக்குதோ அந்த அளவு தூரத்தில் போய் அவர் விழுவதற்கான வாய்ப்பு உண்டு என்னாங்க ரசூலுல்லாஹ். விளங்காம பேசுறது, அதனுடைய பாரதூரம் தெரியாது, ஆனா நிறைய பேசுற லிஸ்ட்ல அதையும் சேர்ந்து என்ன செய்யறது, பேசி விடுவது. ஆனால் அது மிக பாரதூரமான வார்த்தையாக அது என்ன செய்யும், அது இருக்கும். மிக பாரதூரமான வார்த்தை என்பதனால நரகத்தில் விழுவதற்கு அந்த ஒரு வார்த்தையே என்ன செய்யும், அவருக்கு காரணமாக அமைந்து விடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் நம்ம எப்பொழுதும் என்ன செய்யணும்னு சொன்னால், வார்த்தைகள் பேசுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய விஷயத்தை நம்ம மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க. சில பொழுதுல இஸ்திஹ்ஸாவாக மாறிடும். அது வந்து மார்க்கத்தை நாங்கள் நகைச்சுவையாக பேசியது போல என்ன செஞ்சிடும், மாறிடும். எங்களுக்கு தெரியும், நம்ம அப்படி நினைக்க மாட்டோம். நாங்கள் வந்து அதை ஒரு ஒரு செய்தியை சொல்வது போல நினைச்சு அதை சொல்லுவோம். ஆனால் அந்த மாதிரி ஹிக்காயத்துகள், அந்த மாதிரியான செய்திகள் நம்ம சொல்லவே கூடாது. சில பொழுதுகள் நரகத்துக்கு அதுதான் என்ன செய்யும், காரணமாக இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ உதாரணமாக முனாஃபிக்கள் பேசிய ஒரு வார்த்தை, நான் அதாவது நம்ம எங்க பார்வையில் எடுத்தீங்கன்னு சொன்னா அது ஒரு சாதாரண ஒரு வார்த்தையாக கூட நம்ம கணிப்பிடலாம். என்ன வார்த்தை சொல்றாங்க? நான் நம்ம அதாவது நபித்தோழர்களை எடுத்து சொல்றாங்க, நபித்தோழர்களோட உள்ளவங்க தான் சொல்றாங்க. யாரு? உபை இப்னு சலூல் போன்றவர்கள். இவங்களை மாதிரி பகல்ல சாப்பிட்டு இரவுல தூங்குறாக்களை நான் கண்டதே இல்லைன்றார். இவங்களை மாதிரி பகல்ல சாப்பிட்டு இரவுல தூங்குறாக்களை நான் கண்டதே இல்லை அப்படின்றார். இது சொல்லப்போனால் அவருடைய உணவையும் அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறையும் சொல்றது. அந்த வார்த்தையை அவர் சொல்றார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் வசனம் இறக்குறான். எப்படி தெரியுமா? அபில்லாஹி, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அழைத்து விசாரிக்கிறார்கள், நீங்க இப்படி பேசினீர்களா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அதற்கு அவங்க சொன்ன உடனே சொன்ன பதில் என்ன தெரியுமா? இது நம்ம சும்மா நகைச்சுவையாக சொன்னது, இதெல்லாம் உண்மையா நான் பேசவே இல்லை, சும்மா நகைச்சுவையாக அப்படி சொன்னது அப்படின்னு ரசூலுல்லாஹ் கிட்ட விளக்கம் சொன்னாங்க. அல்லாஹ் குர்ஆன் வசனம் இறக்கிறான். அவர்களிடத்திலே கேட்டால் அவர்கள் என்ன பதில் சொல்கிறார்கள்? இன்னமா குன்னா நஹூது வ நல்அப், நாங்கள் மூழ்கி விளையாட்டுக்காக இதை என்ன செய்தோம், சொன்னோம் என்று சொல்கிறார்கள். நபியை சொல்லுங்கள், குல் அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சிஊன். அல்லாஹ்வுடைய விஷயத்திலும் அவருடைய வசனங்களுடைய விஷயத்திலும் அவருடைய தூதருடைய விஷயத்திலுமா நீங்கள் விளையாட்டு, அதிலேயா நீங்கள் பரிகசிக்கிறீர்கள்? சொல்லுங்கள், கது கஃபர்தும் பஅத ஈமானிக்கும், உங்களுடைய ஈமானுக்கு பின்னால் நீங்கள் காஃபிராகி விட்டீர்கள் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அந்த குர்ஆன் வசனத்தை இறக்குறான். ஒப்பிட்டு பாருங்க, இந்த வார்த்தை சில பொழுதுகள் எங்களுக்கு அது சாதாரணமான ஒரு விஷயம் போல தோன்றலாம், சில இடங்கள்ல சைத்தா அப்படி காட்டலாம். ஆனா அதுவே எங்களுக்கு நரகத்துக்கு காரணமாக என்ன செய்யும், இருக்கும். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமது வாயுடைய அந்த வார்த்தைகள் இருக்குதே, மார்க்க விஷயத்துல போய் நாங்க சம்பந்தப்படாம என்ன செய்ய வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அது சில பொழுது எங்களுக்கு நரகத்துக்கு பாரிய ஒரு காரணமாக அமையும். ரசூல் ஸல்லல்லாஹு இன்னொன்று சொன்னாங்க, ஒரு மனிதன் பேசுகிற வார்த்தையிலே அல்லாஹ்வுக்கு மிக வெறுப்பான வார்த்தை இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகிற நேரத்தில் அலைக்க பினஃப்சிக், அலைக்க பினஃப்சிக், நீங்க உங்களோட வேலையை பாருங்க அப்படி என்று சொல்வது அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்பான வார்த்தை. இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து என்ன சீரியஸான என்னது, அதாவது சுப்ஹானல்லாஹ், இரண்டு அறிஞர்கள் ஒரு வீதியில் வச்சு இரண்டு அறிஞர் பகிரங்கமாக நடக்கக்கூடிய சமுதாயத்துக்கு அதை காட்ட வேண்டும் என்று பகிரங்கமாக வீடியோ பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தி. இரண்டு அறிஞர்கள், ஒரு அறிஞர் இன்னொரு அறிஞர் என்ன செய்றாரு, என்ன ஒரு விவாத விஷயத்துக்கு பேசுறாரு, இது பகிரங்கமா ரோட்ல இல்லைன்னா நான் இதை சொல்ல மாட்டேன், தனிப்பட்ட விஷயமா, இந்த பகிரங்கமாக வீதியில் அதுக்காக வேண்டி தான் பதிவே செய்யறாங்க. செய்யற நேரத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் அவர் சொல்றார். சரி, அவர் அதுக்கு இவர்களுடைய பார்வையில் அது அவருக்கு தகுதியே இல்லைன்னு வைங்க, தகுதியே இல்லை. ஆனால் நீ தகுதியானவனாக இருந்தால், யாருக்கு சொல்லப்படுதோ நான் தகுதியானவனாக இருந்தால் நான் உடனே என்ன செஞ்சிடணும், அதை உள்வாங்கணும். சொல்லப்பட இந்த டயலாக் எல்லாம் அடிக்காதீங்கன்றாங்க, இந்த டயலாக் எல்லாம் அடிக்காதீங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னால், சில பொழுதுல எனக்கு முன்னால சொல்ல சொல்றவர் அந்த தகுதியே இல்லாதவர் வைங்க, எனக்கு தெரிஞ்ச அவர் மிக மோசமானவர் வைங்க, அவ்வளோ ஒரு பாவின்னு வைங்க, எனது பார்வையில் அவர் வந்து சொர்க்கம் சொல்ல வாய்ப்பே இல்லை நம்ம நினைக்கிறோம்னு வைங்க. ஆனா நம்மள என்ன நினைக்கணும் தெரியுமா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கன்னா உடனே நான் ஒரு நல்ல சிந்தனையோட நான் எப்படி நினைக்கிறேன்னு சொன்னா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று எனக்கு சொல்லப்படுதுன்னா நான் பயப்படுறவன்றதுனால தான் நான் சொல்றேன். இதான் முதலா வரணும். நான் இறைவனுக்கு பயப்படுவேன், அதனால தான் சொல்றான். உடனே நான் என்ன செஞ்சிடணும், ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும், அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் எனக்கு சிந்தனையை தரட்டும். உடனே கொஞ்சம் என்ன செய்யணும், நான் கொஞ்சம் பின்வாங்கினேன் என்று சொன்னா அது எனக்கு என்ன நல்லது தெரியுமா, நான் என்னைய மதிக்கிறேன்னு அர்த்தம். நான் என்னை நான் இறையச்சத்த விஷயத்துல நான் என்னைய மதிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நான் உடனே என்னை தவற உணர்ந்து பின்வாங்குறேன், அல்லது நான் சரியில இருக்கிறேன் அப்படி சொன்னா கூட நான் உள்வாங்கிக்கிறேன், நான் அதை யோசிக்கிறேன். எந்த வகையில மரியாதை கொடுத்து அந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கலாம். அதனால இந்த டயலாக் எல்லாம் அடிக்காதீங்கன்னு சொன்னா இது எந்த லிஸ்ட்ல கொண்டு போய் சேர்க்கிறது? அவ என்ன புரிஞ்சுக்கணும், அவங்க அதை இதை வச்சு அப்படி சொன்னாங்க தெரியுமா, முன்னால் உள்ளவரை பற்றிய அவர்களது மரியாதையை வச்சு தான் அப்படி சொன்னாங்க. முன்னால் உள்ளவர்களை பற்றி அவர்களது மரியாதை, அல்லாஹ்விடத்தில் உள்ள மரியாதை இல்லை, அது வேறு. அல்லாஹ்விடத்தில் என்ன மரியாதை நம்மளுக்கு யாருக்கும் தெரியாது. அவர்கள்ட்ட உள்ள மரியாதை வச்சு தான் அந்த வார்த்தையை என்ன செஞ்சாங்க, பேசினாங்க. ஆனா நம்மளுக்கு அது பொருத்தம் இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்மளை பத்தி நம்மளுக்கு பத்தி சொல்லப்படுகிறதா, நம்மகிட்ட தவறே இருந்தாலும் கூட அந்த இடத்துல நம்ம தவ-, நம்ம தவறில்லைன்னு விளங்கப்படுத்துற கடமை நம்மளுக்கு இருக்குது. அது நம்மளை இப்ப தவறுன்னு சொல்லக்கூடாது, நம்ம தவறில்லைன்னு விளங்கப்படுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. ஆனா அந்த வார்த்தை சொல்லப்படுற இடத்துல உடனே ஒரு முஃமினாக இருந்தால் இத்தகில்லான்னு சொல்றோம்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா மூமின்களை பார்த்தா குர்ஆன்ல இத்தகுல்லா இத்தகுல்லான்னு வார்த்தை நிறைய யூஸ் பண்றான். காரணம் என்னன்னு சொன்னால், தக்வா யார்கிட்ட எடுபடுமோ அவங்களுக்கு தான் இத்தகுல்லான்னு சொல்லப்படும். யார்கிட்ட எடுபடாதோ அல்லாஹ் தஆலா சொல்ற அன்தர்தஹும் அம்லம் துன்திர்ஹும் ஃபஹும் லா யுமினூன். நீங்க எச்சரித்தாலும் சரி எச்சரிக்கணும், அவங்க ஈமான் கொள்ள போறது இல்லை. அவங்கள்ட்ட போய் இத்தகுல்லான்னு சொல்லி வேலை இல்லை அப்படின்னா நம்மகிட்ட ஒரு ஆள் இத்தகுல்லான்னு சொல்றாருன்னா நம்மளுக்கு அது வேலை செய்யும், அந்த தக்வான்ற உபதேசம் வேலை செய்யும் அர்த்தம். அதனால நம் நா- நாங்களாக இருந்தாலும் சரி, யாரோட ஹுசூமத் பிரச்சனைகள் சர்ச்சைகள் ஏற்பட்டு அல்லாஹ்வை பயந்து கொண்டு ஒரு வார்த்தை சொல்றாரு, ஆனா எங்கட பக்கத்தான் முழு ஹக்கு இருக்குன்னு சொன்னாலும் அந்த உபதேசத்தை உடனே என்ன செய்யணும், நம்ம உள்வாங்குவதற்கு பழக வேண்டும். அதுதான் நாங்கள் முதலாவது எங்களுக்கு செய்யற மரியாதை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. இதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஆனா தெரியாம நம்ம அப்படி சொல்லிடுவோமா? சில பொழுதுல இந்த வார்த்தையே நரகத்துக்கு நம்ம போவதற்கு பெரும் காரணமாக என்ன செய்யும், அமையும். ஆனா நாங்க அதை பெரிய ஒரு விஷயமாக நம்ம நினைத்திருக்க மாட்டோம். அதே சில பொழுதுல என்ன செய்யும், காரணமாக அமையும் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும் அன்புள்ள சகோதரர்களே. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சு கொள்ளணும், இந்த ஹதீஸ் ஆதாரம் காட்டிடக்கூடாதுக்கு நான் அந்த ஹதீஸையும் சொல்லிடுறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து ஒரு ஆள் வந்து இத்தகில்லாண்டா, நீங்க அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அது இன்னொரு அறிவிப்புல இஅதில், முஹம்மதே நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள், ஃப இன்னக லம் தஅதில், நீங்க நேர்மையாக நடக்கல அப்படின்னு சொன்னாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்பட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையை சொன்ன உடனே மிக கடுமையாக கோவப்பட்டார்கள். ஏன் கடுமையாக கோவப்பட்டாங்கன்னா அது நபி என்பதனால மட்டும். அந்த இடம் மட்டும் நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி நபி என்பதனால மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லம் அஅதில் ஃபமை யஅதில், நான் நேர்மையா நடக்காட்டி வேற யார் நேர்மையா நடப்பாங்கன்னு கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றத்தக்க இடத்துல இருக்கிறாங்க, ஃபாலோ பண்ணப்படத்தக்க இடத்துல இருக்கிறாங்க. அவர் வந்து அதை ஏத்துக்கண்டாருன்னு வைங்களேன், எப்படி ஓ நம்ம தக்குவா இல்லாம தான் நடந்துட்டோம், நான் நேர்மை இல்லாம தான் நடந்துட்டோம்னா முதல் தகுதி முடிஞ்சு, அது பின்பற்றத்தக்கவர் அல்ல. நபி அவர்களை அதாவது இந்த மாதிரி நேர்மையற்றவர், அவர் வந்து இரையச்சமற்றவர் என்ற இடத்திற்கு போறது பிள்ளை. நம்ம ரசூல்லாங்களை வச்சுத்தான் நேர்மையை இரையச்சத்தை எடுக்க வேண்டியிருக்குது. அதனால ரசூலாங்க அடிக்கடி சொல்லுவாங்க, இன்னி அஹ்ஷாக்கும் லில்லாஹி வ அத்காக்கும் லஹு, உங்களிலேயே இறைவனை மிகவும் வஞ்சக்கூடியவன் நான், இறைவனை பயப்படக்கூடியவன் நான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. காரணம் என்ன, நம்ம அவரை பின்பற்ற இடத்துல இருக்கிறோம். அப்ப அவர் இரையச்சமுடையவராக இருக்கணும் நம்ம எதிர்பார்க்கிறோம். லவ் தஅலமூன மா அஅலம் லலஹிக்தும் கலீலன் வ லபகைத்தும் கதீரா, நீங்கள் அதிகமாக அழுதிருப்பீர்கள், குறைவாக என்ன செய்திருப்பீர்கள், சிரித்திருப்பீர்கள். அப்ப ரசூலுல்லாஹோட இல்மு கூட, இரையச்சம் கூட. இது ரசூலுல்லாஹ்களுக்கு மட்டும் அந்த வார்த்தை பேசுறது. ரசூலுல்லாஹ் வந்து எங்களுக்கு எதை சொல்ல சொல்லிக்கிறாங்கடா, இத்தகில்லான்னு சொல்லப்பட்டால் அதுக்கு எதிராக நீங்க என்ன சொல்லக்கூடாது, அலைக்க பினப்சிக், உங்களது வேலையை நீங்க பாருங்கன்னு சொல்லக்கூடாது. இது வந்து அவர்ல மட்டுமல்ல, நிறைய பேருடைய வாழ்க்கையில நம்ம இதை காணலாம்.
இது இந்த வார்த்தை சொல்லாட்டியும் யாராவது இப்ப இது ஒன்று நிறைய பேர் நடைமுறை அல்லாஹ் பயந்துங்கன்னா இவர் தக்குவா பத்தி பேசுறாரு முடிச்சிருவாங்க, விளங்கிட்டானே. அவருக்கு சொன்ன இவர் தக்குவா பத்தி பேசுறாரு, இவரை தான் நம்மளுக்கு தெரியுமே. அப்ப நீங்க என்ன செய்யணும்? உங்களுக்கு ஒரு உபதேசம் சொல்லப்படுதா, நான் மதிக்கப்பட்டிருக்கிறேன், ஏன் இரையச்சம் என்னிடத்துல வேலை செய்ய- அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். ஞாபகப்படுத்துங்கள், ஞாபகப்படுத்துவது முஃமின்களுக்கு பிரயோஜனம் அளிக்கும். அப்ப நம்ம என்ன நினைக்கணும்? எங்களோட உள்ளத்துல ஈரம் இருந்தால், இதுல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய தன்மை இருந்தால் நிச்சயமாக இந்த உள்ளத்துக்கு தக்குவா என்ற உபதேசம் தேவை. இதைத்தான் நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். இது வந்து எந்த இடத்துல வர கஷ்டமா இருக்கும்னா, ரெண்டு பேருக்கு இடையில லேசா இருக்கும், பப்ளிக்காக மக்களுக்கு மத்தியில கேட்கப்படுகிற நேரத்துல என்ன செய்யும், அது கஷ்டமாக சில பொழுதுகள்ல இருக்கும். ஆனா அந்த இடங்களிலும் நாம் நமது அந்த இறையச்சத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்குன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு உபதேசமாக அதை என்ன செய்யும், அமையும். ஆனால் இது குறைவான ஒரு நிலைமையை தான் நம்ம சமுதாயத்தை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.